போவோமா ஊர்கோலம் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவது.
உறவுகளுடைய இழப்பு அப்படின்றது ஈடு செய்ய முடியாதது. ஆனா அந்த இழப்பு செய்தியை பிரசுரிக்க அதிக பணத்தையும் இழக்க வேணுமா? இனிமே அப்படி தேவையில்லை. உங்கள் கண்ணை துடைக்க கண்ணி டாட் காம் நாடுங்கள். உங்கள் உறவுகளின் அறிவித்தல்களை மிக குறைந்த சேவை கட்டணத்தோடு பிரசுரியுங்கள். அதிக பணத்தை அள்ளி வீச தேவையில்லை. கண்ணி டாட் காம் உங்கள் கவலைகளின் இணைய பங்காளி.
Hi, welcome to Swiss Tamil T V. அன்பான சொந்தங்களை மிக முக்கியமான ஒரு எபிசோடோடு சந்திக்க போகிறோம். இன்றைய நாளில் வந்து போவோமா ஊர்கோலம் எபிசோட் மூலமாக தான் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாளில் மிக முக்கியமானதொரு நகரம் சம்பந்தமாக, இயற்கை எழில் கொஞ்சம் கூடிய ஒரு நகரம் அப்படின்னு சுவிட்சர்லாந்துல பேர் போன ஒரு நகரம் சுற்றுலா தலமாகவே மாற்றப்பட்டிருக்கிறது, மாறி இருக்கிறது. அதை எது அப்படின்னு தான் விரிவா பார்க்க போறோம். சூரிச்சினுடைய felsenegg சுவிட்சர்லாந்தினுடைய அழகான ரம்மியமான ஒரு சுற்றுலா தலமாக மாறி இருக்கிறது. இதை பற்றி தான் பார்க்க போறோம். சுவிட்சர்லாந்தினுடைய felsenegg வந்து எப்போதுமே பிரபலமான ஒரு சுற்றுலா தலமாக மாறி இருக்கிறது. உள்நாட்டிலும் சரி, பிரபலமான வெளிநாட்டு தளமாகவே இது மாற்றப்பட்டிருக்கிறது. சூரிச் ஏரியத்தோட சுற்றி இருக்கிற மலைகளினுடைய அற்புதமான காட்சிகளுக்கு இந்த felsenegg பெயர் பெற்றிருக்கு. felsenegg வந்து கடல் மட்டத்திலிருந்து எடுத்துக்கிட்டா எண்ணூறு மீட்டர், அதாவது சுமார் இரண்டாயிரத்து அறுநூற்று இருபத்தி நான்கு அடி உயரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. பார்வையாளர்கள் எடுத்துக்கிட்டா மூச்சடைக்கக்கூடிய இயற்கை காட்சிகளோட சுவிஸ் நிலப்பரப்பினுடைய தனித்துவமான கண்ணோட்டத்தோட அற்புதமா காட்சி அளிக்குது. இந்த felsenegg என்கின்ற சுற்றுலா தளம் எதுக்கு பெயர் போனதுன்னு தெரியுமா? கேபிள் கார் வந்து சுவிட்சர்லாந்துல பிரபலமானது இல்லையா? இந்த கேபிள் கார் மூலமா தான் அட்லிஸ்வில்ல இருந்து சிறந்த வழி மூலமாக ஃபெல்சனக்கு வந்து நம்ம அடையலாம். இந்த சவாரியால தான் இந்த ஃபெல்சனக்கு சுற்றுலா தலமாக மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கேபிள் கார் ஒரு அழகிய பயணத்தை எப்போதும் கொடுக்கும் இல்லையா? பார்வையாளர்கள் வந்து ஃபெல்சனக்கிற்கு ஏறும் போது சுற்றி இருக்கிற இயற்கையினுடைய அழகை அனுபவிச்சுக்கிட்டே போவாங்க. மாற்றா சூரிச் ஏரியினுடைய குறுக்கே படகு மூலம் felsenegg அடைஞ்சி ஹார்கன் நகரத்திலிருந்து கேபிள் கார் மூலமா போகக்கூடிய வாய்ப்பையும் இந்த felsenegg கொடுக்குது. felsenegg போனதுக்கு அப்புறமா பார்வையாளர்கள் அந்த பகுதியில இருக்கக்கூடிய உணவு விடுதியில மேடைகள்ல இருந்து எல்லா இயற்கை காட்சிகளையும் ரசித்த மாதிரி உணவையும் ரசிச்சு ருசிக்கலாம். இந்த விபாமன் சூரிச்சேரி, சூரிச் நகரமத்தோட சுவிஸ் ஆல்ப்ஸ் ஆகியவற்றினுடைய நூற்று எண்பது டிகிரி காட்சியை வழங்கக்கூடியதா இருக்கு. சூரிய உதயம் இல்லைன்னா சூரிய அஸ்தமனம் நடக்கும் போது இந்த காட்சி குறிப்பா எல்லாரையுமே மயக்கிரும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு மாயாஜால சூழ்நிலையே கொடுக்குதாம். வெளிப்புற நடவடிக்கைகளை விரும்புறவங்களுக்கு ஃபெல்சனுக்கு சுற்றி இருக்கிற காடுகள் சரி, மலைகள் சரி, ஹைக்கிங் பாதைகளுக்கு ஒரு சிறந்த தொடக்க புள்ளியா அமைய போகுது. பல்வேறு உடற்பயிற்சி நிலைகளை பூர்த்தி செய்யக்கூடிய பல்வேறு நன்கு குறிக்கப்பட்ட பாதையெல்லாம் இந்த ஃபெல்சனுக்கு சுத்தி இருக்கு. இது பிராந்தியத்தினுடைய இயற்கை அழகில உங்களை மூழ்கடிக்கக்கூடிய வாய்ப்பையும் வழங்கும். சூரிச் கண்டோன்ல அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த இடத்தை சுற்றி பார்க்க நீங்க தவறி இருந்தீங்கன்னா ஒரு தடவையாவது பார்த்துட்டு வந்து எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம். பாய்.